தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவிற்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கும் நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் அனல் பறக்கும் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். சேலம் தொகுதி பாமக வேட்பாளர் அண்ணாதுரையை ஆதரித்து அந்த கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், அதிமுகவினர் தங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்தார். அதிமுக வேட்பாளர்கள் எம்பியாகி என்ன செய்ய போகிறார்கள் என்ற தொனியில் அன்புமணி பேசியிருப்பது அதிமுகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
அதிமுக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள், உங்கள் வாக்குகளை நீங்க வீணாக்காதீங்க. அதிமுக பொறுத்தவரை நீங்க தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியே கிடையாது, இந்தியாவிலையும் ஆளுங்கட்சியாக கிடையாது, உங்களுக்கு கூட தேசிய கட்சி கூட்டணியும் கிடையாது, உங்களுக்கு பிரதமர் வேட்பாளரும் கிடையாது. இந்த தேர்தலில் நீங்க வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. உங்களுடைய எதிரி திமுக. திமுகவை நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்றால் நீங்கள் பாமகவுக்கு ஓட்டு போடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, திமுகவை வீழ்த்தலாம், உங்க பழியை தீர்த்துக்கலாம்.
சிவகங்கை காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரித்து புதுக்கோட்டை அரிமளத்தில் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் வாக்கு சேகரித்தார். பல வாக்குறுதிகளை அளித்து மோடி வாயில் வடை சுடுவதாக விமர்சித்த அவர், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தவுடன் முப்பது லட்சம் பேருக்கு வேலை வழங்கப்படும் என உறுதியளித்தார்.
ஏன் வேலை கிடைக்கல? காரணம், ஆண்டுக்கு ரெண்டு கோடி ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குறேன்னு சொன்னார். அதைத்தான் முதலமைச்சர் சொல்றார், வாயிலேயே வடை சொல்றாருன்னு. வாயிலேயே வடை சொல்றாரு. இங்க அடுப்புலதான் வடை வடை சுடுவாங்க, இவர் வாயிலேயே மாவை போட்டு எண்ணெயை போட்டு வடை சுட்டு சாப்பிடுறாரு. இது வாயில வடை சுடுறங்கிறத நான் இப்பதான் கேள்விப்பட்டேன். ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்குனாரா?
ராமநாதபுரம் தொகுதி சுயேட்சை வேட்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அறந்தாங்கி உள்ளிட்ட பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டார். தாம் வெற்றி பெற்றால் தொகுதியிலேயே வசிப்பேன் என கூறிய அவர், மோடி கச்சத்தீவை மீட்பார் என்றும் உறுதியளித்தார்.
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நிரந்தரமாக குடியிருந்து உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய கடமையை ஆற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் வாக்குறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இப்பொழுது அந்த பிரச்சனை நம்முடைய பாரத பிரதமருடைய திருக்கரங்களில் இருக்கிறது. உறுதியாக சொல்லுகிறேன், கச்சத்தீவை மீட்டு மீண்டும் நம்முடைய தமிழக மீனவர்களிடம் நம்முடைய பாரத பிரதமர் தருவார்கள் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை ஆதரித்து சிவகாசியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரம் செய்தார். டெல்லியில் போராடிய விவசாயிகளை சந்திக்க முடியாத பிரதமர் மோடி தேர்தல் என்ற உடன் தமிழ்நாட்டிற்கு எட்டு தடவை வருவதாக வைகோ விமர்சித்தார். திமுக மீதான மோடியின் விமர்சனங்களையும் வைகோ கண்டித்தார்.
தமிழ்நாடு என்றால் உங்களுக்கு அவ்வளவு அலட்சியம். இப்பொழுது வந்து பேசுகிறீர்கள் திராவிட இயக்கத்தை அழித்து விட்டுத்தான் மறுவேலை என்று. பிரதம அவர்களே, ஒரு பிரதம அமைச்சர் என்பவர் எல்லோரையும் விட பொறுமையாகவும் பண்பாடோடும் கண்ணியத்தோடும் பேச வேண்டியது ஒரு பிரதமரின் கடமை. ஆனால் அவரே தெருவோரத்து சண்டியர் மாதிரி பேசுகிறார்.
கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்தை ஆதரித்து நாகர்கோவில் வேப்பமூடு சந்திப்பில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். ஒன்றியத்தில் அதிமுக அடகு வைத்த உரிமைகளை மீட்க இந்தியா கூட்டணியை மக்கள் ஆதரிக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். அதேபோல நெல்லை காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து நாங்குநேரியில் பிரச்சாரம் செய்த உதயநிதி, தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி வாடகைக்கு வீடு எடுத்து தங்கினாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்றார்.
சவால் விடுறேன், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இங்கே ஒரு வீடு எடுத்து இங்கே வாடகைக்கு எடுத்து தமிழ்நாட்டிலே தங்குங்க, சுத்தி சுத்தி வாங்க. எங்க தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. உங்களால ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதை மிக்க மக்கள். எங்களுக்கு மரியாதை கொடுத்தா நாங்க மரியாதை கொடுப்போம். எங்களுடைய உரிமைகளை எங்களுக்கு கொடுத்தா, எங்களுடைய உரிமைகளை கொடுத்தா உங்களை மதிப்போம். எங்களுடைய உரிமைகளை நீங்க மறுச்சீங்கன்னா, கொடுக்க மறுத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு கேள்வி கேட்போம், துரத்தி துரத்தி அடிப்போம்.
ஈரோடு தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயகுமாரை ஆதரித்து அந்த கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிரச்சாரம் செய்தார். இந்தியா வல்லரசாக பொருளாதாரத்தை உயர்த்த பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.